இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் காகபுசுண்ட மாமுனிவர் வாக்கு. உங்கள் விதியை மாற்றும் சித்திரை மாத சித்த ரகசியங்கள். சித்தன் அருள் 1116. அன்புடன் அகத்தியர் காகபுசுண்டர் திரையம்பகேஸ்வரர் வாக்கு. வணக்கம் அடியவர்களே, இந்த வாக்கு மிக முக்கியமான வாக்கு. சித்திரை மாதம் அவசியம் ஜீவராசிகளுக்கு தண்ணீர் அன்னமிடவும். சரியாக பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை விதியை மாற்றி உங்கள் எண்ணம் போல வாழும் மகத்தான சித்த ரகசியம் இந்த வாக்கு. பலமுறை இந்த வாக்கை கேட்கவும், குறிப்பு எடுத்துக்கொள்ளவும், அனைவர்க்கும் பகிரவும். வாருங்கள், வாக்கின் உள்ளே செல்வோம். ஏப்ரல் 16, 2022 சித்ரா பௌர்ணமி அன்று காகபுஜண்டர் ரிஷி உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் திரையம்பகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம், நாசிக் மாவட்டம், மகாராஷ்டிரா. ஆதி மகேஸ்வரனையும் மகேஸ்வரியையும் மனதில் எண்ணி வாக்குகளாக பரப்புகின்றேன் புஜண்டன். ஈசனிடத்தில் வேண்டிக் கொண்டன ஐந்தறிவுள்ள ஜீவராசிகள். ஆறறிவு படைத்த மனிதனுக்கு புத்திகள் இல்லை. யாங்கள் என்ன தவறு செய்தோம்? ஆனாலும் எங்களை இப்படி வாட்டுகின்றாயே நீ என்று ஈசனிடம் உரைத்தன ஐந்தறிவு உள்ள ஜீவராசிகள். இதற்கு ஈசனோ, யான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க கேட்க யாங்கள் எப்போதெல்லாம் தாழ்ந்து விடுகின்றோமோ மனிதர்களும் தாழ்ந்துவிட வேண்டும். ஏனென்றால் எதற்கும் யாங்கள் யாருக்கும் துரோகம் செய்வது இல்லை, பொய் சொல்லுவதும் இல்லை, பொறாமை கொள்ளுவதும் இல்லை. ஆனால் மனிதனிடத்தில் அனைத்து புத்திகளும் தாழ்ந்து வருகின்றது. ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய நமச்சிவாயனை நீ நிச்சயம் பின்பற்ற வழிவகுக்க வேண்டும் இதனையும் என்று கூற, ஈசனோ, சரி, நல்முறையாக நீங்கள் எப்போதெல்லாம் தாழ்ந்து பின் தாழ்ந்து தாழ்ந்து மனம் வருத்தங்கள் கொள்கின்றீர்களோ அப்பொழுது மனிதர்களும் பல மடங்கு தாழ்ந்து விடுவார்கள். இதுதான் உண்மையப்பா. அதனால் என்னவென்று மனிதர்களுக்கு யான் செப்புவது? செப்பிவிட்டேன். ஐந்தறிவுள்ள ஜீவராசிகளுக்கு இவ்சித்திரை திங்களில் அனைத்தும் பின் நீர் மற்றும் பிற பிற வகைகளான உணவுகளையும் கொடுக்க கொடுக்க அவைதன் மகிழ மகிழத்தான் மனிதன் இனிமேலும் நிச்சயமாய் வாழ்வான் என்பது நிச்சயமான வாக்கு. அவை இல்லாமல் பின் நேரங்கள் நல்லவை செய்யும். நல் நேரங்கள் பின் இப்படி செய்தால் நல் நேரங்கள் கூடிக்கொண்டே வருமென்றால் அவையெல்லாம் பொய் என்பதுதான். இதனால் நீ ஓர் உயிரினத்திற்கு என்ன செய்தாய்? என்ன செய்தாய் என்பதற்கிணங்க நீ செய்தால் பின் திரும்பவும் அது உந்தனுக்கே புண்ணியம். அப்படி செய்தால்தான் வரும் காலங்களில் பிழைத்துக் கொள்ளலாம், குறைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நிச்சயம் பிழைக்கலாகாது. யான் ஒரு சூட்சுமத்தை சொல்கின்றேன். இம்மாதம் சித்திரகுப்தாவின் சித்திரகுப்தன் மாதம் என்றுதான் யான் சொல்வேன் இவ் சித்திரை மாதத்தை. எதனால் எப்படிப்பட்டது என்பதை கூட ஈசனாரிடம் சித்திரகுப்தர் வேண்டுதல். ஓர் யுகத்தில் எந்தனுக்கு ஒரு நாள் வேண்டும், ஓர் நாள் வேண்டும் யான் உறங்க. அது மட்டுமில்லாமல் யான் பல ஓய்வுகள் எடுக்க வேண்டும். அதனால் ஓர் அரை மணி நேரமாவது எந்தனுக்கு இறைவா கொடுக்க வேண்டுமென்று ஈசனுடன் வாதாடினான் சித்திரகுப்தன். அதனால் சரி அரை மணி நேரங்கள் எடுத்துக்கொள் என்பதற்கிணங்க சொல்லிவிட்டான் ஈசனும். இதற்கு இணங்க சித்திரகுப்தனும் இவ் அரை மணி நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்டான். அவ்வரை மணி நேரம் என்பது இவ் சித்திரையே. ஆனாலும் அவரை மணி நேரமும் அவன்தன் ஓய்வு எடுக்கவில்லை. ஆனால் சில மனிதர்கள், தெரிந்தவர்கள், அரசர்கள் பலர் அன்றே இவனை தொழுதால் நன்றாகும் என்பதை கூட முனிவன் வாக்கு சொல்லிவிட்டார்கள் ரிஷிகள். அதனால் அவரை மணி நேரத்திலும் சித்திரை மாதம் முழுவதும் சித்திரகுப்தனின் ஆலயத்திற்குச் சென்று தீபமேற்றி அவ்தீபத்தின் வழியே சித்திரகுப்தனை பார்த்து பார்த்து மனதில் சித்திரகுப்தாய நமக என்று ஓதி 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 பல அரசர்களும் மாற்றி அமைத்துக் கொண்டனர் தன் விதியின் பாதையை. இதனால்தான் இவ் சித்திரை மாதத்தில் சித்திரகுப்தனை என்றாவது அவந்தனுக்கு சர்க்கரையை இட்டு, அதுவும் சர்க்கரை எங்கு இட வேண்டும் என்றால் வெற்றிலையிலே இட்டு, அவந்தனுக்கு நல்விதமாக பின் தீபமும் ஏற்றி ஏற்றி இவை யான் சொன்னேன் சித்திரகுப்தாய நமக மந்திரத்தை பின் அவ்தீபத்தின் வழியே அவனையும் பார்த்து. ஆனாலும் யான் முக்கியத்துவம் தருவேன் காஞ்சியிலும் அண்ணாமலையிலும் காஞ்சியிலும் அங்கே அமர்ந்து பின் தீபமேற்றி தீபத்தின் வழியே உற்று நோக்கினால் நிச்சயம் மனமாற ஆசீர்வதிப்பான். ஆசீர்வதித்து பின் ஏகனையும் ஏகாம்பரநாதர் காஞ்சிபுரம் தரிசித்து ஏகனையும் தரிசித்தல். பின்பு அண்ணாமலையும் சென்று அங்கு அனைத்து லிங்கங்களையும் கிரிவல அஷ்டலிங்கங்கள் தரிசனம் பார்த்து உற்று நோக்கிப் பின் கடைசியில் திருத்தலத்திற்குச் சென்று அங்கேயும் நமச்சிவாயா நமச்சிவாயா என்று அழைத்தால் பின் சித்திரகுப்தனே அவன் எதிரில் நின்று கூட யான் சொல்லிவிட்டேன். அங்கேயும் அவனை அழைத்துக் கொண்டே இருந்தால் ஓ இவன்தன் பின் ஈசனுடைய பக்தன் என்று மனம் இறங்கி சில உதவிகளையும் செய்வான். நிச்சயமாய் மனிதர்களை இதை பின்பற்றிக் கொள்ளுங்கள். சொல்வோம் யாங்கள் சில சில ரூபங்களில் கூட. அதனால்தான் பிழைத்துக் கொள்ளலாமே தவிர மற்றவையெல்லாம் பிழைத்துக் கொள்ள ஆகாது. சிறிது காலம் தேய்பிறை வளர்ப்பிறை பல மனிதர்கள் இப்படி செய்தால் இப்படியெல்லாம் நடக்கும் நிறைவேறும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் அது சிறிய நேரமே. ஆனால் எங்கள் போன்ற சித்தர்கள் வாக்கினை பயன்படுத்தினால் அவை பேரின்பம். யானும் மனிதர்களுக்கு இவையெல்லாம் செப்புவது இல்லை. ஆனாலும் அகத்தியனோ பின் கருணையுடன் புசுண்ட முனியே, பல மனிதர்களுக்கும் இனிமேலும் எதை பின்பற்ற வேண்டுமென்று கூடச் சொல்லி விடுங்கள் என்று உரைத்தார். ஆனாலும் யான் சொன்னேன் அகத்தியனுக்கு, மனிதர்கள் பின்பற்றப் போவதில்லை. இனிமேலும் நன்றாக உரைப்பதற்கு.
ஏனென்றால் வழிகள் காட்டினாலும் பின்பற்றுவதில்லை. யான் கூறிவிட்டேன். ஆனால் அகத்தியனோ இல்லை. சிறிது முயற்சிகள் கூட யாம் எடுப்போம். இவ்வாறு நடந்தால் நலம் என்று. பின் அப்படியும் எடுக்காவிட்டால் நிச்சயம் ஈசன் முடிவே இறுதி தீர்ப்பானது என்று கூட சொல்லிவிட்டேன். அதனால் யான் நன்றாகவே இப்பொழுது கூறிவிட்டேன். ஈசன் அருளாலும். ஆனாலும் மனிதனுக்கு இப்படியெல்லாம் வாழத் தெரியாமல் வாழ்ந்து வருகின்றானே, இதனால்தான். ஆனாலும் யாங்கள் இனி ஓர் முறை வழிகாட்டுவோம். அதை பயன்படுத்துவதற்கு அகத்தியன் சொன்னான் பல புண்ணியங்கள் வேண்டுமென்று. மக்களே, நிச்சயமாய் சொல்லிவிட்டேன். சித்திரை இம்மாதத்தில், அதாவது சித்திரகுப்தனின் மாதமானது, இம்மாதத்தில் யான் சொல்வதை சரியாக கவனித்துக் கொண்டு செய்தாலே போதுமானது. ஆனால் யோசித்துக் கொள்ளுங்கள். ஐந்தறிவு உள்ள ஜீவராசிகளுக்கும் தன் குழந்தைகளும் உள்ளது. அவைதன் இறைவனிடத்திலே வேண்டுவதில்லை தன் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டுமென்று. ஆனாலும் மனிதனே நீ வேண்டுகின்றாய். அவ்வேண்டுவதற்கு நீ என்ன செய்தாய் புண்ணியங்கள்? அதனால்தான் அவ்ஜீவராசிகளுக்கு கொடுத்தால் நிச்சயம் ஈசன் மனம் மகிழ்ந்து பின் ஜீவராசிகளும் மகிழ்வித்து வாழ்க என்று மனதார வாழ்த்தும் என்பதையும் மெய்யப்பா. இதனால் செய்க புண்ணியங்கள். இதுதான் உண்மை. அதை விட்டுவிட்டு இம்மாதத்தில் அது நடக்கும். இவ்கிரகப் பெயர்ச்சிகள், ராகு காலம் இவையெல்லாம் சொல்லிக் கொண்டே வந்தால் நிச்சயம் அறிவிழந்து அறிவிழந்து தவித்து விடுவீர்கள். ஐந்தறிவு உள்ள ஜீவராசிகளையும் நிச்சயமாய் நன்றாகவே பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும். இப்படி செய்தால் இறைவன் மனமிறங்கி யாங்களும் மனமிறங்கி வந்து உங்களுக்கு செய்வோம். அப்படி இல்லையானால் நிச்சயம் யாங்கள் உதவிட மாட்டோம். அதனால் சொல்லிவிடுகின்றேன். இவ் சித்திரை மாதத்தில் நிச்சயம் செய்ய வேண்டும். அவை மட்டுமில்லாமல் இன்னும் சொல்கின்றேன். இவ் சித்திரை மாதத்தில் சிறிதளவு துளசியும் துளசியுமின்றி முறையாக அதில் மஞ்சளும் இட்டு, சிறிதாக எலுமிச்சை சாற்றையும் இட்டு, அதனுடன் சிறிது நெல்லிக்கனியும் இட்டு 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 அதனையும் அருந்தி வர அருந்தி வர சில நோய்களும் தீரும். நீரில் துளசி, மஞ்சள் பொடி, எலுமிச்சை சாறு, நெல்லிக்காய் சாறு சேர்த்து நோய்களைத் தீர்ப்பதற்கும் வழிகள் உண்டு, வழிகள் உண்டு. இதனையும் பின் சித்திரகுப்தாய நமக என்று சொல்லி அதிலும் அவ்நீரிலும் கையில் விட்டு பின் இவற்றின் வழியாக நீயாவது இறங்கு என்று கூறிவிட்டால் நிச்சயம் மனமகிழ்ந்து சித்திரகுப்தன் செய்வான். பாத்திரத்தில் இவற்றை கலந்து சித்திரகுப்தனை வேண்டி கையில் இட்டு வணங்கி அருந்த வேண்டும் இம்மாதம் முழுவதும். அதனால் அம்மணி நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மானிட ஜென்மங்களே அரை மணி நேரம்தான் இச்சித்திரை திங்கள் சித்திரை மாதம் முழுவதும். இன்னும் சித்தர்கள் செப்புவார்கள், நல் வழிகளையே காட்டுவார்கள். மீண்டும் செப்புகின்றேன் வாக்குகளாக.
ஓம் அன்னை ஶ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.